வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் உறுதி அப்படின்ற மாதிரி சில விடயங்கள், அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ வந்து ஒஃபிஷியலாகவே பிபி அல்டிமேட், அதாவது இந்த பிக் பாஸ் ஓடிடி தொடர்பான அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி 2 தீபாவளி அப்படி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி கொண்டிருக்கு. ஸோ அது என்ன, இந்த வாட்டி யார் யாரை அதில் எதிர்பார்க்கலாம், எத்தனை நாட்கள், எப்போ ஸ்டார்ட்டு அப்படி என்பதை இது நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட நான் வந்து போன டிசம்பரில் சொல்லியிருப்பேன், எக்ஸாக்ட்லி இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஸோ ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். மனுஷன் எப்படித்தான் இப்படி பறந்து கொண்டிருக்கார், சரிங்களா? இன்றும் வந்து சீஃப் கெஸ்டாக போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்மளால ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு சீஃப் கெஸ்டாக போன ஒரே ஒரு கண்டஸ்டன்ட் ஆஃப்டர் பிக் பாஸ் அப்படின்னா அது மிஸ்டர் மணி மாஸ்டர் தான். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்களை சுற்றி நடக்கிற சதி, அவங்க வெல்லக்கூடாது என்பதற்காக நிறைய வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா சீரியல்ல நடிச்சவங்க, ஸோ அப்போ அவங்களுக்கு ஃபேவராக தான் ரிசல்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள். இன்னொரு பக்கம் கஷ்டப்பட்டு வந்தாரு, எதுவும் இல்லாம வந்தாரு, அப்ப இவர் தான் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம். ஸோ அப்ப நம்ம ஒரு பதில் ஒன்று, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, இப்போ அர்ச்சனா மேம் அவர்களை பத்தி இப்போ நம்ம ஒரு 4 வீடியோ கடந்த ஒரு 4 நாட்களாக போட்டிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் மனசுல என்னத்தை தோணுதோ அதை வந்து நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ என்னோட ஃப்ரெண்டோட நான் இல்லை என்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட நான் எப்படி டைரெக்டாக பேசுவேனோ, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுவேனோ, அதே மாதிரி தான் நான் உங்க கூட பேசுகிறேன், சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஒரு வீடியோ ரசிகர்கள் சந்திப்பு, அதில் அவங்க வந்து அந்த கேரக்டர் தான் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அது which means மாயா பூர்ணிமா அவங்களும் ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க. அதோட அவங்க அப்படி நிப்பாட்டியிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அதனால தான் இந்த நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் பார்த்தீங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தீங்க, அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு. அதில் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இது இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து இவங்க வெளியில போயிருந்தாங்க அப்படின்னா ஓகே, இது வந்து இவங்க சொல்லலாம், அதை வந்து நம்ம வந்து ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ரெட் கார்டு கிடைச்சது ஒரு அப்பாவி, அப்பா அம்மா இல்லை, தூக்கிவிட தந்தை இல்லை, ஏந்திக்கொள்ள தாய்மடி இல்லை. ஸோ இந்த ஒரு 50 லட்சம் தான் அவருடைய வாழ்க்கையோட ஆரம்பம் அப்படின்னு நினச்சிக்கொண்டு ஒரு வந்த ஒரு நபர். அப்போ அந்த நபருக்கு ஒரு அநியாயம் நடக்குது. ஸோ அவருக்கு ஸ்டாண்ட் பண்ணி அவருடைய பேரை சொல்லி அவருக்கு எதிராக நடந்தவங்களை எதிர்த்ததுனால தான் அர்ச்சனா மேம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க.
ஏன்னா அர்ச்சனா மேம் அவர்களை வெற்றியாளர் ஆக்குவதற்கு நான் உட்பட பல ரிவ்யூவர்ஸ் வந்து பிரதீப் ஆண்டனியோட பேரையும் பிரதீப்புக்கு நடந்த அந்த அநியாயத்தையும் பிரதீப்புக்கு எதிராக செயற்பட்டவர்களை அந்த ஒரு விடயத்தை வச்சு தான் அர்ச்சனா அவர்களுக்காக ஓட்டை வந்து நம்ம எடுத்தோம், அர்ச்சனா அவர்களுக்காக குரலை கொடுத்தோம். அதனாலதான் அவங்களுக்கு அந்த 19 கோடி ஓட் வந்துச்சு. இதுதான் உண்மை, மனசாட்சிப்படி நான் வந்து பேசுறேன், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் விட்டுருங்க, அது எதுக்கு பேசுறது, இது ஒரு கேம் அப்படி அவர் சொல்றது வேற. ஆனா அவருடைய விடயத்துல நடந்ததை வச்சு இவங்க ஒரு கூட்டத்தை எதிர்த்து அதன் மூலம் இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைக்கக்குள்ள வெளியில வர்றவங்க அதுல ஸ்டாண்ட் பண்ணி நிக்கணும். சரி, சரியா? பிக் பாஸ்ன்றது ஒரு கேமு, 33 மாசம் ஒரு ராமா அப்படின்னு சொன்னா இந்த சீசன் 7ல பிரதீப், அடுத்த சீசன் 8ல முஸ்தபா, அடுத்த சீசன் 9ல வந்து வேலை அப்படின்னு ஒரு அப்பாவி வந்து இப்படித்தான் வெளியில போவான். அப்ப ஒவ்வொரு முறையுமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது நாங்க ஒரு கேரக்டர் பண்ணோம், அதனால நீங்க என்டர்டைன்மெண்ட் ஆனீங்க அப்படின்னா அந்த அப்பாவி வந்து காசு இல்லாம வாய்ப்பு இல்லாம சொல்லி கொண்டிருப்பான். ஒரு ஆம்பளை வந்து எனக்கு நடந்துட்டு என்னால முடியல அப்படின்னு அழமாட்டான், சொல்ல மாட்டான். அவனுக்கு இன்னொரு கர்வம் ஒன்று இருக்கும், சரியா? அப்ப அதை நம்ம புரிஞ்சு வந்து நடக்கணும். இது வந்து அவருக்கு யார் அந்த 50 லட்சத்தை கொடுப்பாங்க? அவருடைய வாழ்க்கைக்கு யாரு? அவர் ஆம்பளை சிங்கம், அவர் சொல்லிட்டாரு எனக்கு என்னோட வாழ்க்கையை பார்த்துக்க தெரியும்னு. ஆனா எனக்கு பல மக்களுக்கு மனசாட்சி இருக்கு, சரியா? அதனால இப்ப அவர் வந்து இன்னும் போராடி கொண்டான் இருக்காரு, சரி? அவர் வந்து இன்னும் முன்னுக்கு வரல. அவரோட பேங்க்ல 50 லட்சமோ இல்லை அந்த டைட்டில் வினர் அப்படின்னு அந்த ஸ்பாட்லைட்டோ இல்லை. ஸ்டில் ரெட் கார்டு, கமல்ஹாசன் அவர்களால் ரெட் கார்டு கொடுத்து இந்த விடயத்துல வெளியில போன பிரதீப் என்ற பேர் தான் இருக்கு. இப்ப இருக்கிற மக்கள் சப்போர்ட் வந்து அடுத்த சீசன் வரைக்குள்ள அது முடிஞ்சிடும். அடுத்த சீசன்ல வேற யாராவது வருவாங்க, அவங்கள பற்றிய பேச்சு தான் இருக்கும். ஸோ அப்போ பிரதீப் அவர்கள் வெளியில போய்க்குள்ள சர்ச் பண்ணுங்க, பிரதீப் ஆண்டனி அப்படின்னா சீசன் 7ல ரெட் கார்டு வாங்கிட்டு போன நபர் அப்படின்றதான் இருக்குமே தவிர மக்கள் இப்படி குரல் கொடுத்தாங்க அப்படின்றது இருக்காது. இதை புரிஞ்சு கொள்ளுங்கடாப்பா. நாளைக்கு உங்களுக்கு நடந்தாதான்டாப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ பிரதீப்போட பேரை வச்சு டைட்டில் வின் பண்ணாங்க அர்ச்சனா மேம் அவர்கள். அது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. இது வந்து நான் எங்க வந்தாலும் நான் அர்ச்சனா மேம் ரெடி, அர்ச்சனா மேம் வந்து பேட்டி எடுக்க நான் ரெடி, நான் இதை என்னுடைய கருத்தை நான் சொல்ல ரெடி, சரியா? ஸோ இதுதான் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள அவங்க அந்த விடயம் அந்த கேரக்டர் பண்ணாங்க அப்படி என்பதை தவிர்த்திருக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்களுக்கான சப்போர்ட் அந்த விடயத்துல தான் வந்துச்சு. மாயா, பூர்ணிமா அந்த கேங்கை எதிர்த்தபடியாத்தான் இன்று அர்ச்சனா அவர்கள் சீசன் 7 வின்னர். அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே எதுக்குப்பா நம்ம வன்மத்தை கேட்கொண்டு ஏதோ ரெட் கார்டு கொடுத்து முடிச்சிட்டாங்க, ஏதோ ராமா பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்பவே அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருந்தா அடுத்த வீக் வந்து அர்ச்சனா அவர்கள் வெளியே. இதுதான் உண்மை.
சரியா? புரிஞ்சு கொள்ளுங்கடாப்பா. நான் மனசாட்சிப்படி பேசுகிறேன், நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். அவருக்கு உண்மையாக இருக்கேன், எனக்கு உண்மையாக இருக்கேன். ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து குக் வித் கோமாளிக்கு வர்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய சோஷியல் மீடியாவில் வந்துச்சு. இப்போவும் சில பேர் கேட்டீங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், என்னோட பேச்சு அப்போன்னு இப்போன்னு நாளைக்கு ஒன்றுன்னு இல்லை. அர்ச்சனா மேம் அவர்கள் குக் வித் கோமாளியில் இல்லை. அதே போல் அவங்களுடைய படங்கள் தொடர்பான டிமோனன் காலனி 2 அது மட்டும்தான் இருக்கே தவிர வேற எந்த அப்டேட்டும் வர இல்லை. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் அல்டிமேட் நம்ம ஆரம்பத்திலே சொன்னதுதான். ஸோ இப்போ வந்து ஒஃபிஷியலாக அதை நடத்துகிறவங்க Bigg Boss OTT Hindi season 3 வந்து நடக்க போகுது. அதுக்கான ஒஃபிஷியல் அப்டேட்டே கொடுத்துட்டாங்க. பொதுவாக வந்து ஒரு விடயம் ஹிந்தியில் நடக்குதுன்னா கண்டிப்பாக தமிழில் வந்து தெலுங்குல வந்து நடக்கும். ஆல்ரெடி ஹிந்தி அப்டேட் ஒஃபிஷியலி வந்துட்டு தெலுங்கு இது வந்து ஆரம்பத்திலேருந்தே ஒரு ரூமராக வந்து ஒன்று இருக்கு. நீங்கள் தெலுங்கு பிக் பாஸ் நான் ஸ்டாப் இல்லை தெலுங்கு பிக் பாஸ் OTT யூடியூப்ல அடிச்சிங்கனாலே அதோட ரிவ்யூஸ் வந்து பேசி கொண்டிருக்காங்க. ஸோ வெரி சூன் அதுவும் வந்து நடக்க இருக்கு. ஸோ தெலுங்குல வந்து 63 நாட்கள், ஹிந்திலையும் வந்து 63 நாட்கள் தான். நம்ம தமிழில் போன வாட்டி 70 நாள் நடந்துச்சு. ஸோ இப்போ நம்ம தமிழ்லையும் 63 நாட்கள் அப்படின்னு வச்சா கூட ஜூலை ஆரம்பிச்சா கூட செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இந்த வாட்டி பிக் பாஸ் OTT தமிழை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் இப்போ வரைக்கும் அந்த நம்பிக்கையாக வந்து இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மேபி பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். Let's see. சரிங்களா? இதை பற்றி நாளைக்கு நான் ஒரு விரிவான வீடியோ ஒன்று போடுறேன். அடுத்தது ரவீனா அவர்களை சுற்றி நடக்கிற விடயம் என்ன அப்படின்னா, ஒன்று இது பிக் பாஸ்ன்றது கேரக்டரை பார்க்குற ஒரு ஷோ ஃபர்ஸ்ட்டு. சரிங்களா? பட் ஜோடி ஆயு ரெடி அப்படின்றது டேலண்ட், திறமையை பார்க்குறது. ஸோ ஒரு திறமையை பார்க்குற ஷோவில் இந்த அனுதாபம், இவன் கஷ்டப்பட்டு வந்தவன், யாரும் இல்லாமல் வந்தவன் அப்படின்றது இல்லை, இவங்க வந்து இந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க, அந்த டிவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸோ அப்போ அவங்களுக்கு தான் போகணும் அப்படி என்பதான் இதெல்லாம் இல்லை. யார் 100 வீதம் உழைப்ப போடுறாங்களோ அவங்க தான் title winner. So Jodi are you ready அப்படின்றது ஒரு நடன நிகழ்ச்சி. அப்போ இது வரைக்கும் நடந்த ரவுண்ட்லேயே ஒரு டான்ஸை வந்து பக்காவாக பர்ஃபெக்டாக கொடுத்தது அப்படின்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். மீதி நபர்கள் எல்லாமே பாயிறது, தாவுறது, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறது, பொடியை காமிக்கிறது அப்படின்னு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் இந்த டைட்டிலுக்காக வெறித்தனமாக கடின உழைப்பு போட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுடைய நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 11-10 மணி நேரங்களுக்கு மேலே அவங்க வந்து இந்த ப்ராக்டிஸில் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த ஃபினாலே எய்மில் வெறித்தனமாக இருக்காங்கன்னு கண்டிப்பாக she deserve the title. அவங்க வின் பண்ணணுன்றதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸ் தமிழ்ல வந்த போட்டியாளர்களை ஆஃப்டர் Bigg Boss 7 Tamil சினிமால சைன் பண்ணது அப்படின்னா அது ஜனனி அவர்கள். Bigg Boss 6 Tamil Janani, the rising star season 6ல் அவங்க தான். ஸோ ரைசிங் ஸ்டாருக்கு கரெக்ட் மீனிங் அவங்க தான், சரிங்களா? பட் ஒரு நபர் பிக் பாஸ்க்குள்ள போனதுக்கு அப்புறம் அதிகமான இடத்துக்கு சீஃப் கெஸ்டா போனது, நாடுகள் கொண்டாடினது அப்படின்னா அது மணி மாஸ்டர் அவர்கள் தான். இந்த சீசன் 7ல அதிகமாக ஆஃப்டர் ஷோவுக்கு அப்புறம் மக்கள் நாயகனாக ஜொலிப்பது அப்படின்னா மிஸ்டர் மணி அவர்கள் தான். ஸோ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் சீஃப் கெஸ்டாக போயிருக்காரு பெங்களூர்ல. ஸோ வேற லெவலில் அவருக்கான வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி மணி மாஸ்டர் அவர்களை ஒவ்வொரு நாளும் மக்கள் கொண்டாடுறாங்க. சும்மாலாம் சீஃப் கெஸ்டாக கூப்பிட மாட்டாங்க மக்களை, சரிங்களா? ஸோ அதுக்கு ஒரு திறமை இருக்கணும், ஒரு மோட்டிவேஷனாக இவர் இருந்திருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு விடயங்கள் இருக்கணும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், அவருடைய உழைப்பு இருக்கணும், இளைய தலைமுறைக்கு இவர் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார் அப்படின்றபடியாக தான் இப்படியான வரவேற்புகள் மிஸ்டர் மணி அவர்களுக்கு கிடைக்குது. பார்க்க ஹாப்பியாக இருக்கு, சிறப்பு, சரிங்களா? ஓகே மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.